சாமி நம்ம குலசாமி கோவத்தில் இருந்துச்சுன்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? ஏங்க, சாமி மனுஷன் மாதிரி கோவப்படாது, பொறுமையாக இருக்கும். எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையாக இருக்கும், சகிச்சு போகும், கோவம் யார் மேலேயும் படாது. ஆனால் தெய்வ குத்தம்னு சொல்லுவாங்கல்ல, சாமி குத்தம்னு சொல்லுவாங்க. அப்படி தெய்வ குற்றம் நடந்தால் மட்டும்தான் அந்த சாமி கோவக்குறிய வெளிப்படுத்தும். ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்துக்கு திருவுருவ சிலை இல்லை, ஆயுதம் மட்டும்தான் இருக்கு. அந்த ஆயுதத்தை திருவுருவ சிலையா நினைச்சு வணங்கி வர்றோம். அந்த ஆயுதத்துக்கு உருவேற்றம் ஆகுது. அந்த ஆயுதம்தான் எல்லா மக்களையும் காத்து நிற்கிது. பல மாந்திரீக தாந்திரீக கட்டுகளை அதை எதிர்கட்டு போட்டு, மாந்திரீக வினைகளுக்கு எதிர்வினை போட்டு, கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்திற்கு எதிர் மந்திரம், வினைக்கு எதிர்வினையாற்றி எல்லா மக்களையும் அந்த ஆயுதம் தான் காத்து வருது. அப்படின்னா அந்த ஆயுதம் சக்தி கொண்டு நிலகொண்டு நிற்கும். அந்த ஆயுதம் அங்க சரியா பராமரிக்கப்படாம, அந்த ஆயுதம் அங்கே சரியாக கவனிக்கப்படாம, மனிதன் செய்யும் பிழையால் அந்த ஆயுதம் அங்க சேதப்பட்டுச்சு, அந்த ஆயுதம் அங்க காயப்பட்டுச்சு, அந்த ஆயுதம் அங்க உடைக்கப்பட்டுச்சு அப்படின்னா சாமியோட தெய்வ குத்தம் அந்த இடத்துல உருவாகும். தெய்வ குத்தங்கிறது உருவாகிறதெல்லாம் இப்படித்தான். அதாவதுங்க, ஆயுதம்தான் சாமி, ஆயுதம்தான் முகம், அதுதான் எல்லாம். அந்த ஆயுதம், அந்த திரு உருவம், அந்த மேனி அந்த இடத்துல காயப்படும் போது கோவம் வருமா வராதா? இப்போ நான் இருக்கேன், என்னுடைய கை, என்னுடைய கால் வெட்டி எடுத்தா என் உடம்பு எப்படி துடிக்கும், எனக்கு எப்படி கோவம் வரும், நான் எப்படி நிலை தடுமாறுவேன்? அதே நிலைமை தானங்க அந்த தெய்வ சக்திக்கு இருக்கும். அந்த கோவக்குறி, தெய்வத்தோட கோவக்குறிக்கு, அதுவும் குலசாமியோட கோவக்குறிக்கெல்லாம் ஆளானா ஏங்க, நாம மனுஷங்க, மனுஷன் சாமியோட கோவக்குறிக்கு முதல்ல ஆளாகவே கூடாது, ஆளாகவே கூடாது. ஏங்க, அதை துடிகொண்டு அந்த கோவத்தை நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுங்க. எங்க குலதெய்வம்தான் எல்லா தெய்வங்களை வழிபடுவதற்கு முன்பாக குலதெய்வத்தை வழிபடு அப்படின்னு சொல்ற அந்த வேதம், அந்த குலதெய்வம் அங்கே காயப்பட்டு, அங்கே குலதெய்வம் அங்கே கவனிக்கப்படாம பராமரிக்கப்படாம இருந்துச்சு அப்படின்னா எப்படிங்க மற்ற எல்லா தெய்வங்களும் நமக்கு பேசும்?
எத்தனை தெய்வங்கள் பேசினாலும் அந்த குலதெய்வம் பேசலைன்னா எதுவுமே பேசாதேங்க. அது போன்ற அந்த தெய்வங்கள் அங்க கோவக்குறியா இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காது. கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுக்காது. சரிங்க, வேற என்ன? ஒரு கோவக்குறியில சாமி இருக்கு அப்படின்னா, கோவக்குறியில நிக்குதுன்னா அதை எப்படி சரி பண்ணணும்? அறிகுறி காட்டி கொடுத்துருச்சு. குலதெய்வ பார்வையை நாம இழந்துட்டோம், குலதெய்வத்தை உணர முடியல. சாமியே மேலே வந்தாலும் அந்த சாமி இப்போ வரமாட்டுது. அந்த சாமி இருக்கா இல்லையான்னு தெரியல. என்ன பண்ணாலும் தெய்வத்தை உணர முடியல. இப்படி அறிகுறி எல்லாம் காட்டி கொடுத்துருச்சு. அந்த தெய்வத்தோட கோவக்குறியை நாம எப்படி சரி பண்ண முடியும்? யாராக இருந்தாலும், அதாவதுங்க, கோபக்குறிய எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, முதல்ல மனுஷன் செஞ்ச பிழை இருக்குல்ல, நாம செஞ்ச தவறு இருக்குல்ல, அந்த தவறுக்கு நாம முதல்ல மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டோம்னா அது சாமி கோவக்குறியிலேருந்து மாறிடுமா, தெய்வ குத்தம் மாறிடுமானா முடியாது, தெரியாது, நமக்கு தெரியாது. அது தெய்வம் அந்த இடத்துல முடிவு எடுக்கணும். ஆனால் நாம என்ன பண்ணணும்? ஐயா, இது மாதிரி உன்னுடைய ஆயுதம் இருக்கு, உன்னுடைய ஆயுதம் நாங்கள் சரியா பராமரிக்காம, நாங்கள் உன்னைய கவனிக்காம அது சேதமாயிடுச்சு ஐயா, நீ என்னைய மன்னிச்சுக்க அப்படின்னு மண்டியிட்டு அந்த தெய்வத்திட்ட நாம மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் அந்த சாமிய அந்த கோபம் ரொம்ப உக்கிரமா இருக்கு அப்படின்னா, நல்லா ரொம்ப இலக்க இலக்க கோபத்துல மூச்சு வாங்குது அப்படின்னா, நாம அந்த மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு கொஞ்சம் இளைப்பாரி வரும். அப்பாடா அப்படின்னு அந்த சற்று ஒரு நூல் கோபம் குறையும். சரிங்க, வேற என்ன பண்ணணும்? உடனுக்கு உடனே அந்த ஆயுதத்திற்கு மறு ஆயுதம், அதே மாதிரி அந்த தெய்வத்துக்கு ஆயுதம் செஞ்சு நாம வச்சு நாம வணங்கணும். நாளும் பூஜை பண்ணணும், நாளும் அந்த தெய்வத்தை வணங்கி வரணும். அப்படி நாம வணங்கி வர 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 அந்த தெய்வத்தோட கோபம் கொஞ்சம் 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 குறைஞ்சிக்கிட்டே வரும். சரிங்க, இது இல்லாம அந்த தெய்வத்துக்கு பிடிச்சது, அந்த தெய்வம் விரும்புவது, அந்த தெய்வத்திற்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து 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 பார்த்து, இப்போ ஒருத்தர் உடம்பு சௌகரியம் இல்லாமல் இருக்காரு, அவர் எப்படி மருத்துவரை பார்த்து மருந்து மாத்திரைகள் கொடுத்து அவரை சரி பண்ணி நல்லா ஊக்கமாக ஆரோக்கியமாக அவர் வர்ற வரைக்கும் அவருடைய உடலை நாம் கவனித்து வர்றோமோ, அதே மாதிரி அந்த தெய்வத்துக்கு தேவையானதை பார்த்து தேவையானதை கொடுத்து நாம் அதை ஊக்கப்படுத்தி அந்த தெய்வத்தை நாம் கொண்டு வரணும். அவங்க இதை இன்னைக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தோட கோவக்குறிக்கு, அதுவும் குலதெய்வத்தோட கோவக்குறிக்கு யாரும் ஆளாகிடக்கூடாது. அதனால சொல்றேன், அன்பர்களுக்கு பணிவோட கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து நீங்க உங்க குலதெய்வத்தை வணங்குறீங்களா, அந்த தெய்வத்துக்கு நாம எந்த ஒரு விதத்திலையும் நாம ஒரு தடையா, நாம ஒரு தடங்களா, நாம ஒரு தடைக்கல்லா இருந்துடவே கூடாது. நம்மளால முடிஞ்சதைத்தான் செய்யணுமே தவிர, முடியலையா கையெடுத்து ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு மண்டியிட்டு வணங்கிட்டு தான் வரணுமே தவிர, நாம அந்த தெய்வத்திற்கு ஒரு இடையூறா நாம இருந்துடவே கூடாது. அதனால இந்த பதிவுல இன்னைக்கு இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு உண்மை சம்பவம் நடந்ததுனால இதை சொல்றேன். அதாவதுங்க, சாமிங்கிறது தெய்வமா பார்த்து வர்றதாங்க சாமியாடி. தெய்வம் நினைச்சாதான் நான் சாமியாடி. என் மேல சாமி வரலன்னா நான் சாமியாடி கிடையாது. இது வெத்து உடம்பு. நானா போய் சாமியை தேர்ந்தெடுக்க மாட்டேன், சாமி தான் என்னைய தேர்ந்தெடுக்கும். அப்ப என் மேல சாமி வந்தாலும், நான் சாமி ஆடுனாலும் நான் எதை செய்யணுமோ அதைத்தான் நான் செய்யணும். உண்மையான தெய்வம் என் மேல வந்து நின்னா தவறுகள் நடக்காது, பிழைகள் நடக்காது, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். என் மேல ஒரு சாமி வருதுங்கிறதுக்காக நான் என்னுடைய ஆணவம், அதிகாரம், அகங்காரம், அகம்பாவம் எல்லாத்தையும் வச்சு என் மேல வர்ற சாமியவே நான் நெஞ்சில முதுகுல குத்துனா என் தெய்வம் எப்படி இங்க துடி துடிச்சு போகும். அந்த பிழைய சாமியாடிகள் யாரும் செஞ்சிடக்கூடாது. அப்படி செஞ்சா அந்த தெய்வ குத்தத்துக்கு நாம ஆளாவோம். அந்த குத்தத்தை சரி பண்ண பல வருடங்களாகும். அதனால அன்பர்கள், குல தெய்வம் உண்மையான தெய்வம் சக்தி பேசுதுன்னு நீங்க நினைக்கிறவங்க எல்லாரும் மடியில நெருப்ப கட்டிட்டு மனசுல அச்சத்தோட தெய்வத்தை கைகூப்பி வணங்கி காலத்துக்கும் அந்த தெய்வம் நம்மளை காத்து நிற்கிங்கிற நம்பிக்கையோட அந்த தெய்வத்துக்கு நாம முடிஞ்சதை செய்யணுமே தவிர, இது போன்று இடையூறுகள் நாம செஞ்சு அந்த தெய்வத்தை கோவக்குறிக்கு ஆளாயிடக்கூடாது. அந்த கோவக்குறி வந்துச்சு அப்படின்னா நம்மை சுற்றி நடக்கும் எந்த நல்லதும் நடக்காது, தலைமுறைகள் அங்கே பாதிக்கப்படும். அதனால அன்பர்களுக்கு இதை ஒரு விழிப்புணர்வு பகுதியாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.